தங்களுடைய ஆட்சியின் சாதனையை சொல்வதற்கு அவர்களிடத்திலே ஒன்றுமில்லை. இந்த நிலையை மாற்ற வேண்டும். எண்ணற்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் எனது மக்கள் அடிப்படை வசதிகளை கூட அமைத்து தராத இந்த ஆட்சியாளர்கள்ட்ட இருந்து குடிக்க தூய நீர் இல்லை, சுவாசிக்க நல்ல காற்றில்லை, உண்ண நஞ்சில்லாத உணவில்லை, படிக்க உயர்ந்த கல்வி இல்லை, படித்தால் பார்க்க வேலை இல்லை, வேலைக்கு ஏற்ற சம்பளம் இல்லை என்ற கொடிய சூழலில் இருந்து இந்த மண்ணை மக்களை மீட்க காக்க நம்மிடத்தில் இருக்கிற கடைசி வாய்ப்பு தான் இந்த தேர்தல் அமைப்பு முறை. ஜனநாயகத்தை, மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாட்டில் மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு அந்த வாக்கு என்கிற வலிமை மிக்க ஆயுதம், அந்த பெருத்த கருவி.